ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். இன்றைக்கி வந்து தக்காளி குருமா வந்து செய்யலாம். இட்லி தோசைக்கு செமையாக இருக்கும். உளுந்து கடுகு போட்டுக்கோங்க. போட்டு அது நல்லா பொரியணும். இந்த ஸ்டேஜில் வந்து ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு அதையும் நல்லா வந்து இது பண்ணிவிட்டு வெங்காயம் ஒரு பச்சை மிளகா போட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்து வெங்காயம் வந்து நல்லா வறுபடணும் ஃப்ரெண்ட்ஸ். எதுவுமே எந்த காயுமே நான் சொல்கிற எல்லா ரெசிபிலையுமே நம்ம போடுற வெங்காயமோ தக்காளியோ நல்லா வதங்கினா தான் அதுக்கு டேஸ்ட்டே கிடைக்கும். ஸோ வெங்காயம் வந்து வதங்கிருச்சு. இப்போ வந்து தக்காளி பழம் போட்டால் அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு லைட்டாக உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அந்த உப்பு போட்டதுலேயே வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி சிம்மில் வச்சுருங்க. அதுக்காக ரொம்ப சிம்மில் வைக்க வேண்டாம். ஓரளவுக்கு மீடியம் லெவலில் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னாலே அது நல்லா பாயில் ஆயிரும். தக்காளி தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. நம்ம வந்து எப்போ பார்த்தாலும் சட்னி இப்படி டிஃப்ரெண்ட்டாக வைக்கிறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக தக்காளி குருமா இதை கூட நம்ம ட்ரை பண்ணி சாப்பிட்லாம். செமையாக இருக்கும். லைட்டாக மஞ்சத்தூளும் போட்டுட்டேன். ஸோ அது வந்து பாயில் ஆகுங்களே நம்ம வந்து இங்கே தேவையானதை இது பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து நல்ல தேங்காய் வந்து எடுத்துக்கோங்க. தேவையான அளவு தேங்காய். இப்போ நம்ம வீட்டுக்கு எத்தனை பேரோ அந்த குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி தேங்காய் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நான் காரத்துக்கு வேறு எதுவுமே நான் சேர்க்கலை, ஒன்லி வத்தல் தான் சேர்க்க போகிறேன். அதனால் இந்த இதுக்கு வந்து நான் மூணு வத்தல் வந்து சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மூணு வத்தல் வந்து போட்டுக்கோங்க. ஸோ நம்மளுக்கு டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடணும்னு நினைக்கிறப்ப இப்படியெல்லாம் வச்சு சாப்பிட்டோம் செமையாக இருக்கும். பெருஞ்சீரகம் வந்து கொஞ்சம், பொட்டுக்கடலை வந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஸோ இதெல்லாம் போட்டு உங்கள்கிட்ட வந்து பட்டை கிராம்பு கசகசா இருந்தால் இதையும் போட்டு சேர்த்து அரைச்சிக்கோங்க. அதை நான் காட்ட மறந்துட்டேன். ஸோ அதையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கும்போதே செமையாக இருக்கா. அப்படியே அது நம்ம போடும்போதே நல்ல ஒரு ஸ்மெல் வரும் நம்மளுக்கு. ஸோ நல்லா வந்து இப்படி தர தரன்னு வரும்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி எவ்வளோ தேவையோ அந்த குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு மூணு கொதி வரவும் இறக்கிருங்க. ஒரு டேஸ்டியான தக்காளி குருமா வந்து உங்களுக்கு ரெடி ஆயிரும். ஃபைனலாக வந்து கொத்தமல்லி இலை இருந்துச்சு, அதையும் தூவி போட்டு இறக்கிருங்க ஃப்ரெண்ட்ஸு. பாருங்கள், செமையாக இருக்கும். இதை ஒரு தடவை ட்ரை பண்ணிங்க அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செமையாக இருக்கும். இதை நீங்கள் சாதத்துக்கு கூட ட்ரை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு எதுவுமே வைக்கலை அப்படின்னா டக்குன்னு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்படி டக்குன்னு செஞ்சிடலாம். செம்மையாக இருக்கும் சாதத்துக்கு.
ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இப்படி கொதி வரணும். இந்த கொதி வந்த பிறகு தான், ஏன்னா நம்ம தேங்காய் அரைச்சி பட்டை கிராமெல்லாம் நம்ம அரைச்சி போட்டிருக்கோம், அந்த ஸ்மெல்லாம் போகணும் அப்படின்னா ஒரு ஃபைவ் செவன் மினிட்ஸ்னாலும் நல்லா கொதிக்கணும். இங்கே பாருங்கள், இப்படி வரணும். வந்த பிறகு இறக்கிருங்க. ஒரு டேஸ்டியான தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். Thank you, bye bye, see you.